Kannedhirey Thondrinal.
அந்த லோகோ கிடைச்ச சந்தோஷத்துல நான் உன்னை கண்டுக்கவே இல்லை. என் ஆஃபீஸில் உட்காந்து அதை பற்றி திங்க் பண்ணுறப்ப தான் நான் உன்னை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுது. I am really sorry.
அதுக்காக ஏன் சாரி கேக்குறீங்க? நேத்து உங்களுக்கு இருந்த அவசரம் அப்படி. கடவுள் புண்ணியத்துல அனிதாமா ஒரிஜினல் லோகோவை உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்களேன்னு நானே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். நீங்க என்னமோ என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க.
நீ சொன்ன மாதிரியே நேற்று அந்த லோகோவை கொடுக்க வேண்டிய அர்ஜென்சியில் இருந்தேன். ஆனால் அது கரப்ட் ஆயிடுச்சுன்னு டென்ஷனில் இருந்தப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வரைஞ்சு கொடுக்குறேன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்தது நீ தானே. அதுக்கு நான் மரியாதை கொடுத்துருக்கணும்ல.
அது சாதாரண விஷயம் சார், அதெல்லாம் ஏன் பெருசா எடுத்துக்கிறீங்க? வேண்டாம் சார், என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நான் பண்ண விஷயத்துக்கு பரிகாரம் தேடியே தீரணும். அந்த பரிகாரம் என்னன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன சக்தி பார்க்குற? என்ன பரிகாரம் தெரியுமா? அடுத்து நம்ம கம்பெனியில் புதுசாக ஒரு காஸ்மெட்டிக் ஐட்டம் லான்ச் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கான லோகோவை உன் கையால் வரைஞ்சு அதை அப்படியே அந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்டில் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சார் சொல்றீங்க? நான் வரைஞ்சு கொடுக்கணுமா? நீங்க சொல்றது உண்மையா சார்?
நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை வரணும்னா எது மேலே சத்தியம் பண்ணணும்னு சொல்லு, நான் பண்ணுறேன்.
ஐயோ, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சார் அப்படி சொன்னேன். சிவா சார் ஒரு விஷயம் சொன்னார்னா அது உண்மையாதான் இருக்கும்னு எனக்கு தெரியாதா?
அது அப்படின்னா அந்த லோகோவை வரைஞ்சு கொடுக்கறதுக்கு நீ சம்மதம் தெரிவிச்சிட்ட. நமக்குள்ள பேச்சுவார்த்தை அளவில் அக்ரிமெண்ட் ஆயிடுச்சு, சரியா?
சரிங்க சார்.
Okay done. இந்த சந்தோஷத்தோடய வந்து கார்ல ஏறு, வீட்டுக்கு போகலாம் வா. என்ன சக்தி அப்படி பார்க்குற? வா, வந்து கார்ல ஏறு.
ஐயோ சார் நம்மள கார்ல ஏற சொல்றாரே. இனிமே இவரோட கார்ல வரத பார்த்தா கொன்னே போட்டுருவேன்னு இந்துமதி அம்மா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி இவருக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
என்ன தயங்குற? வா போலாம்.
இல்ல சார், நீங்க போங்க. எனக்கு இன்னும் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. நான் வாங்கிட்டு வந்துடுறேன்
அப்படின்னா நானும் உன் கூடவே வரேன். வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போகலாம் வா.
சார். இல்ல சார், நீங்க போய் ஏன் கூட வரங்கிறீங்க? பாக்குறவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க
அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க. வா, போய் வாங்கிட்டு வரலாம்.
சார்? வேண்டாம் சார், தயவு பண்ணி நீங்க போங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ தயங்குறத பார்த்தா என் கூட வர்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, அப்படித்தானே?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
அப்புறம் ஏன் வரமாட்டேங்கிற?
நான் உங்க கூட கார்ல வர்றது மற்றவங்க கண்ணுக்கு தப்பா படுது சார், அதான்.
இதுக்கு முன்னாடி நீ என் காரில் வந்தப்ப அம்மா ஏதாவது சொன்னாங்களா? புரிஞ்சிருச்சு. அவங்க தான் உன்னை திட்டிருக்காங்க. ஏன் அப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு நான் கேட்குறேன்.
ஐயோ இல்லைங்க சார், நீங்க இந்துமதி அம்மா கிட்ட எதுவும் கேட்டுக்க வேண்டாம்.
என் கூட காரில் வந்தா உன்னை திட்டுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் எப்படி கண்டிக்காம இருக்க முடியும்?
ஆம் சார், உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்னால உங்களுக்கும் இந்துமதி அம்மாக்கும் சண்டை வேண்டாம் சார். உண்மையிலேயே கொஞ்சம் பொருளுங்க வாங்க வேண்டியது இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க எதுவும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க சார்.
என்னம்மா யாரோ கதவை தட்டிட்டே இருக்காங்க. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, நீ போகாத, நானே போய் பார்த்துட்டு வரேன்.
ம்.
இருங்க வரேன். நீயா?
ஏன் இந்த நேரத்துல நீ என்னை எதிர்பார்க்கல?
நீ எதுக்கு இங்க வந்த?
என்னை பத்தி ருத்ரா கிட்ட உண்மையெல்லாம் சொல்றதுக்காக. உனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு. நர்ஸு வேலை பார்க்க முடியல, என் பொண்ணு படிச்சு வேலை பார்த்து கொடுக்கற சம்பளத்தை வச்சுதான் வயிறு வளர்க்குறேன்னு பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்தல்ல.
உங்களை பத்தி நான் என்ன உண்மையை சொல்ல போறேன்? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
சும்மா நடிக்காத. பழைய ஞாபகம்லாம் மறந்து போச்சுன்னு நீ சொன்னதை நானும் நம்பிட்டேன். இருந்தாலும் உன் மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் நீ வேலை செஞ்ச அந்த ஹாஸ்பிட்டல்ல உனக்கு தோஸ்து நர்ஸ் இருந்தாலே சரஸ்வதி, அவங்கள விசாரிச்ச.
அங்க நீ ருத்ராவோட டெலிவரி ரிப்போர்ட்டையும் என் பொண்டாட்டி டெலிவரி ரிப்போர்ட்டையும் கேட்டிருக்க. என்னடி முழிக்கிற? அந்த டெலிவரி ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துட்டு போய் ருத்ரா கிட்ட கொடுத்து ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சு வேலைக்காரி சக்திய முதலாளியாக்கிட்டு என் பொண்ணு அனிதாவை வேலைக்காரியாக்க பிளான் பண்ணிருக்கியா? ஏண்டி இவ்வளவு காலமா நான் கட்டி காத்து வச்சிருந்த ரகசியத்தை ஒட்டச்சு என் பொண்ணு வாழ்க்கையை நீ நாசமாக்குவ, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணும்? நடக்காதடி, நடக்க விட மாட்டேன். ருத்ராவோட மொத்த ஆஸ்திக்கும் என் பொண்ணு மட்டும்தான் வாரிசா இருக்கணும். என் பொண்ணும் நானும் நிம்மதியா இருக்கணும். சாவடி!
இங்க பாருங்கம்மா. ஐயோ அம்மா, அம்மா, ஏன் எங்க அம்மா இப்படி பண்ண?
உன் அம்மாவை கொண்டதை நீ பார்த்துட்டல, நீயும் உயிரோட இருக்க கூடாது.
எங்க அம்மா ஏன் இப்படி பண்ண?
செத்து ஒளி அவள.
அம்மா என்னாச்சுமா? என்னாச்சுமா?
ஒண்ணும் இல்லம்மா.
ஒன்னும் இல்லாமையா இப்படி அலறி எழுந்தீங்க? என்ன ஏதாவது கெட்ட கனவாமா?
ஆமாம்மா.
சரி இருங்கம்மா, நான் தண்ணி குடுக்கறேன். ம், இந்தாங்கம்மா. மா படுங்கம்மா.
இல்லம்மா, நீ படு, நான் படுக்கிறேன்.
ம், சரிங்கம்மா.
நாம கனவுல கண்டது நிஜமா நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம நாளைக்கே ருத்ராமாவை தனியா வர வச்சு எல்லாத்தையும் சொல்லிடணும்.
ஹலோ,
ருத்ரா மேடம் தானே பேசுறது?
ஆமா, நீங்க?
மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயம் பேசுறது இருக்கட்டும், முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இப்ப நான் யாருன்னு போன்ல சொல்றதுக்கு என்னால முடியாது மேடம். நான் சொல்ற இடத்துக்கு நீங்க தனியா வாங்க, நாம நேர்ல பேசலாம்.
ஏமா, நீங்க யாருங்கிற விவரத்தை சொல்லாம தனியா வாங்க, நேர்ல பார்த்து பேசணும்னா எப்படி வர முடியும்? நான் யார் தெரியுமா? என்ன பாக்குறதா இருந்தா யாரா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். நீங்க என்னமோ ரொம்ப சர்வசாதாரணமா நேர்ல பார்த்து பேசணும் வாங்கன்னு சொல்றீங்க. நீங்க யாரு என்ன விவரம்னு தெரியாம என்னால எப்படி வர முடியும்? எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, போன்லயே சொல்லுங்க.
மேடம், நான் உங்ககிட்ட சொல்ல போற விஷயம் போற போக்குல போன்ல ஒரு தகவலா சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. உங்களுக்கே தெரியாம மிகப்பெரிய பொக்கிஷத்தை நீங்க பறி கொடுத்திருக்கீங்க. அத பத்தின உண்மையை சொல்றதுக்காக தான் நான் உங்களை தனியாவே வர சொல்றேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் அப்படி என்ன பெரிய பொக்கிஷத்தை பறி கொடுத்துட்டேன்?
அத சொல்றதுக்கு தான் மேடம் நான் உங்களை வர சொல்றேன். இவ்ளோ நாளும் நீங்க யாரெல்லாம் உங்க சொந்தம் நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்க சொந்தம் கிடையாது. உன் குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிற விஷயம் உனக்கு தான் தெரியல. தூரமா இருக்க வேண்டியது பக்கத்துலயும், பக்கத்துல இருக்க வேண்டியது தூரமாவும் இடம் மாறி இருக்கு. புருஷன் இருக்கானா? புள்ளையும் இல்ல. தயவு செஞ்சு நான் தப்பான ஆளா இருப்பேனோன்னு சந்தேகப்படாம உடனே கிளம்பி நீலாங்கர பெருமாள் கோயிலுக்கு வாங்க. தெய்வத்தோட சன்னதியில வச்சு உங்களுக்கு எல்லா உண்மையும் நான் சொல்றேன். கண்டிப்பா வந்துருங்க மேடம், உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
ஹலோ, அன்னைக்கு கோயில்ல சித்தரம்மா சொன்னாங்களே, அதையே தான் இப்ப நம்ம கிட்ட போன்ல பேசினவங்களும் சொன்னாங்க. அதுவும் அம்மன் சன்னிதானத்துல வச்சு அந்த உண்மையை சொல்றேன்னு சொல்றாங்க. அவங்க பேச்சுல எந்த நயவஞ்சகமும் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த குரல்ல கெஞ்சலும் பரிதவிப்பும் தான் தெரியுது. நம்மளுக்கே தெரியாத அந்த ரகசியம் என்னங்கறத அவங்கள நேர்ல பார்த்து சந்திச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ரத்னோ, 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 ரத்னோ,
அம்மா,
கார் எடு, கிளம்பலாம்.
எங்க ஆபீஸ்க்கு அம்மா?
கோயிலுக்கு கார் எடு.
எந்த கோயிலுக்குமா?
எடு சொல்றேன், கார் எடு.
ஆபீஸுக்கு போக வேண்டிய நேரத்துல கோயிலுக்கு போறீங்க? எந்த கோயிலுக்குமா?
இங்க பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயில்.
சரிங்கம்மா.
ஓம் அன்னவாகனனே போற்றி, ஓம் அபயகரத்தவனே போற்றி, ஓம் அலைவாயில் அருள்பவனே போற்றி,
உன் சன்னிதானத்துல உன்னையே சாட்சியா வச்சு ருத்ராமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேட போறேன். நான் சொல்ல போற உண்மையை கேட்டு தான் பெத்த பொண்ணு சொந்த வீட்ல இவ்வளவு நாளும் வேலைக்காரியா இருந்திருக்காளேங்கிற வேதனையை அவங்களால தாங்கிக்க முடியுமான்னு தெரியல. அதுக்கான மனோசக்திய நீதான் கொடுக்கணும்.
ஓம் குருவே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் குணசீலனே போற்றி.
அம்மா, நான் போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
வேண்டாம், நீ கார்லயே இரு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்கம்மா. ருத்ராமா எப்போ கோவிலுக்கு வந்தாலும் அர்ச்சனை தட்டு வாங்காம போக மாட்டாங்க. இன்னைக்கு நான் கேட்டும் வேண்டான்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அப்போ இவங்க இங்க சாமி கும்பிட வரல, வேற ஏதோ விஷயமா தான் இங்க வந்திருக்காங்க. என்னன்னு பாப்போம்.
நாம ஃபோன் பண்ணி கூப்பிட்டதும் ருத்ராமா வந்துட்டாங்க.
நம்ம சொன்ன மாதிரி ருத்ராமா வராங்கன்னு சந்தோஷப்பட்டா பின்னாடியே இந்த ரத்தனமும் வரான். இந்த பாவிக்கு தெரியக்கூடாதுன்னு தானே ருத்ராமா இங்க வர வச்சோம். இப்ப என்ன பண்றது? கடவுளே, என்ன சோதனை!
நாம நினைச்சது சரியாதான் இருக்க. ருத்ராமா யாரையோ பார்க்க தான் வந்திருக்காங்க. யாரை தேடிக்கிட்டு இருக்காங்க?
யார் முகமும் தெரிஞ்ச முகம் மாதிரி இல்லையே. முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வர சொன்னாங்க. நம்மள பார்த்ததும் அவங்க தானே தேடி வந்திருக்கணும். ஆனா வரலையே. நமக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்னு வேற சொன்னாங்க. நாமளும் இங்க வந்திருக்கிற எல்லா லேடிஸையும் கவனிக்கிறோம். யார் முகமும் பரிச்சயம் ஆன மாதிரியே தெரியலையே.
ஐயோ கடவுளே, நம்மளதான் தேடுறாங்க. ஆனா நம்மளால சொல்ல முடியலையே.
என்னம்மா கோயிலுக்குள்ள முக்காடு போட்டிருக்க, அதை எடுமா. அங்க என்னம்மா பாத்துக்கிட்டு இருக்க? கோயிலுக்குள்ள வந்து முக்காடு போடக்கூடாது, எடுமா.
என் கண்ணுல ஆபரேஷன் பண்ணிருக்கு, தூசி எதுவும் படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதான் முக்காடு போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஐயோ, ருத்ராமா வந்தோம், அவங்க கிட்ட உண்மையை சொல்ல முடியலையே. இந்த கடங்கார பாவி யார பார்க்க வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாம இவன் வேவு பார்க்க வந்திருக்கான். ருத்ராமா, உங்களை அலக்கழிச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்கம்மா.
கோவில முழுக்க சுத்தி வந்துட்டோம். அந்த லேடி கோயிலுக்குள்ள இருந்தா நம்மள அடையாளம் பார்த்து வந்திருக்கணும். ஆனா வரலையே.
என்னம்மா ஏதோ குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு.
வண்டி எடு.
சரிங்கம்மா.
இரு ரத்னம், ஏதோ ஞாபகத்துல சாமி கும்பிட மறந்துட்டேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஒன்னும் புரியலையே. ம் ம் யாரை தேடி இங்க வந்தாங்கன்னு தெரியலையே. கோயிலுக்கு வந்ததுல இருந்தே ஒரே குழப்பத்திலேயே இருக்காங்களே. ஒருவேளை கமலா வர சொல்லியிருப்பாளோ? ஐயோ, நாம எதுக்கும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பிரியா கிட்ட கமலா வேலைக்கு வந்துட்டாளா இல்லையான்னு கேட்டுருவோம். அதான் சரி.
என்ன ரத்னம் ஐயா கால் பண்றாரு? சொல்லுங்க ஐயா.
பிரியா, அங்க அந்த கமலாமா வேலைக்கு வந்துட்டாங்களா?
நான் பார்க்கலையே. அவங்க வேலைக்கு வரதுக்கு முன்னாடியே துணிங்கெல்லாம் துவைச்சி காய வச்சு அப்படியே மொட்டை மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்பதான் நான் கிச்சனுக்குள்ள வரேன்.
அவங்க வந்துட்டாங்களான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
கொஞ்சம் இருங்க ஐயா, பார்த்து சொல்றேன்.
கமலாம்மா வீட்டுக்குள்ள இல்ல ஐயா.
ஆ, வீட்டில் இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஒருவேளை வெளியில கார்டனுக்கு தண்ணி அடிச்சாலும் அடிச்சிட்டு இருப்பாங்க.
சரி பார்த்து சொல்லு, நான் வெயிட் பண்றேன்.
ஆ சரிங்க ஐயா, லைன்ல இருங்க. ஐயா, அவங்க வெளியில இல்ல.
வெளியிலயும் இல்லையா? அப்படின்னா இன்னைக்கு அவங்க வேலைக்கு வரல, அப்படிதானே?
அப்படிதான் நினைக்கிறேன் ஐயா.
ஆ.